அய்யனாரும் சோழர்களும். தமிழர்களின் ஆதி வழிபாட்டு தெய்வம் அய்யனார். சங்க காலம் முதலே அய்யனார் வழிபாடு காணப்படுகின்றது. சாத்தனார், சாத்தப்பன் என அழைக்கப்பட்டதாக சங்ககால நூல்களின் மூலம் அறிய முடிகிறது. அய்யனார் வாணிப கடவுளாகவும், நீர்நிலைகளை காக்கும் கடவுளாகவும், வீரத்தின் கடவுளாகவும் அய்யனார் பல்வேறு கோணங்களில் வணங்கப்பட்டதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். புராணங்களில் அய்யனார் ஹரிஹர புத்திரனாக இந்து சைவ சமய சித்தாந்தத்தின் உருவாக்கமாக தற்சமயம் வழிபாடு நடைபெறுகின்றது. பழைய வழிபாட்டு முறைகளில் பெரிய மாறுதல்கள் எதுவும் இல்லாமல் நடைபெற்று வருவதால் அதில் தவறேதுமில்லை. ஐயனாருக்கு பூரணை, புஷ்கலை என்று இரண்டு மனைவியர். வெள்ளை யானையின் மேல் பயணம் செய்பவர். வெள்ளை யானையின் மேல் தரிசனம் தரும்போது வெள்ளை யானை மூர்த்தி என வழங்கப்படுபவர். நமது அய்யனார் கோவில்களில் நாம் இன்றும் கண்டு வழிபாடு செய்யும் சப்த கன்னியர், சப்த மாதாக்கள் என்று வழங்கப்படும் தெய்வங்கள் பழைய கருத்துப்பட்டி, திரிகரசூழி, முயகரசூழி, ரக்த சாமுண்டி, காட்டேரி, பகவதி, பாலசக்தி, புவனசக்தி என்று வழங்கப்படுகின்றனர். அய்யனார் நகர காவலர்கள், தோட்ட காவலர்கள், நாட்டு காவலர்கள் ஆகிய அரசர்கள் முதலோரால் காவலர்களின் தெய்வம் என்ற கருத்தில் காவல் தெய்வமாக வணங்கப்படுகின்றார். நாட்டை காத்து திருடர்களை தன் பார்வையினாலேயே விரட்டுபவர். ஆகையால் இவர் புறத்துவன் என்றும் வணங்கப்பட்டிருக்கின்றார். இவருடைய பரிவார தேவதைகள் பாளையக்காரர்கள் என்று வழங்கப்பட்டிருக்கின்றனர். அவருடைய பரிவார தேவதைகள் குதிரை மேல் பயணிப்பவர்கள். எனவே அவர்களுக்காக சுதை மற்றும் சுட்ட களிமண்ணால் ஆன குதிரையின் பிரதிமைகள் அய்யனார் கோவில்களில் பிரார்த்தனையாக ஏராளமாக செய்து வைக்கப்பட்டிருக்கின்றன. அய்யனார் படை தளபதியாக கருதி வணங்கப்படுவதால் நல்ல சேவகர் என்று வழங்கப்படுகின்றார். அவருடைய திருமுடி அலையலையாக ஒரு புறமாக குவித்து அலங்கரிக்கப்படுகின்றது. அவர் திருமுடி சூடிய சேவுகன் என்று அழைக்கப்படுகின்றார். ஐயனாருடைய சின்னங்கள் மிகவும் அழகானவை. தன்னுடைய இரு கரங்களில் ஒன்றில் பிரயோக பாவத்தில் சாட்டை ஏந்தி அருள் புரிகின்றார். யானை மீது ஆரோகணிக்கும் போது அங்குசம் போன்ற அமைப்பிலான ஆயுதம் தாங்கியிருப்பார். இந்த ஆயுதங்கள் பொதுவாக செண்டாயுதம் என்று வழங்கப்படுகின்றது. மற்றும் ஒரு கையை யோகதண்டம் எனப்படும் ஒரு கோல் மேல் தாங்கியவாறு இருப்பார். யோக திருகோலத்தில் அமர்ந்திருக்கும் தோற்றத்தில் இடது கையை மடக்கிய முழங்காலில் மேல் இருத்தியிருப்பார். யோக தண்டத்திற்கு பதில் யோக கோல் அவர் மேல் சாத்தி வைக்கப்பட்டிருக்கும். ஐயனாரின் இடுப்பில் பெரும்பாலான தெய்வங்களைப் போல பாகுபட்டை என்னும் அணிகலன்களை அணிந்திருப்பார். ஐயனார் சோழர்களால் வணங்கப்பட்ட தெய்வம். சோழர்கள் எந்த அளவிற்கு சிவாலயங்களை எழுப்பினார்களோ அதே போன்று சோழ தேசத்தில் கடலூர் டெல்டா வெள்ளாற்றின் கரைகளில் தொடங்கி காவிரி வரை அனைத்து ஊர்களிலும் ஐயனார் கோவில்கள் எழுப்பப்பட்டன. சோழ வரலாற்றின் பொக்கிஷமான பொன்னியின் செல்வன் நாவலில் கூட யாரும் நெருங்க முடியாத கடம்பூர் அய்யனார் கோவிலை வந்தியத்தேவன் சென்று வழிபட்டான் என்ற தகவலை சொல்லியிருப்பார்கள். அதேபோல் திருச்சி மாவட்டம் திருப்பட்டூரில் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட மிக பழமையான அய்யனார் ஆலயம் ஒன்று உள்ளது. இன்னும் சொல்ல போனால் ராஜேந்திர சோழன் காலத்தில் தான் அய்யனார் வழிபாடு மிகுதியாக இருந்தது. கங்கை கொண்ட சோழபுரம் அருகே உள்ள ராஜேந்திரன் கட்டிய மாளிகையான மாளிகை மேட்டில் கூட சிவன், பிரம்மன், காளி, அய்யனார் சிலைகளை வைத்து வழிபட்டான் என்பதற்கான சான்றுகள் இன்னும் சிலை வடிவில் அங்கு உள்ளது. அது மட்டுமல்ல, சிதம்பரத்தில் சோழர்கள் கட்டி வழிபட்ட மிக பழமையான அய்யனார் கோவில் ஒன்று உள்ளது. பொன்பரப்பி, சிலம்பூர், ஆண்டிமடம் பகுதிகளில் ராஜேந்திர சோழன் எடுப்பித்த அய்யனார் கோவில் இன்றும் உள்ளது. அதே போல் துங்கபுரம் கொற்கை அய்யனார் குலோத்துங்க சோழன் காலத்தில் கட்டப்பட்டது. அரியலூர் மாவட்டத்தில் அய்யனார் இல்லாத ஊரே இல்லை என்று கூட சொல்லலாம். அதே போல சேலம் மாவட்டத்தில் கூட ஆத்தூர் அருகே உள்ள ஆரகலூர் பகுதிகளில் இன்றும் தோண்ட தோண்ட குலோத்துங்க சோழன் காலத்து அய்யனார் சிலைகள் மண்ணிலிருந்து மீட்கப்படுகின்றன. நம்மவர்கள் பெரும்பாலானோர் குடி தெய்வம் ஐயனாரை தான் கொண்டுள்ளனர். மற்ற தெய்வங்களை குடி தெய்வமாக கொண்டவர்கள் கூட உடன் பரிவார தெய்வமாக ஐயனாரை வழிபடுகின்றனர். கண்டிப்பாக ஐயனாருக்கும் சோழனுக்கும் இருக்கும் தொடர்பை தேடினால் பல வரலாற்று தகவல்கள் கிடைக்கலாம்.